நம்ம யாராலையும் மறக்க முடியாத ஒரு காமெடி டீம் அப்படின்னா விஜய் டிவியில் வந்த lollu sabha டீமை சொல்லலாம். 90s கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ப்ரோக்ராம். ஸோ அந்த lollu sabha நிகழ்ச்சியின் மூலம் தான் நம்ம santhanam அவர்கள் இந்த உலகத்துக்கு தெரிய வந்தார். அதை பார்த்த சிம்பு தான் மன்மதன் படத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இன்றைக்கி santhanam ஒரு காமெடி சூப்பர் ஸ்டாராகவும் அதுக்கப்புறம் ஹீரோவும் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போது இதே டீமில் தான் எல்லாருமே ரசிகர்களை வந்து கவர்ந்தவங்க. அதில் மிக முக்கியமாக நம்ம சேசுவை வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ சமீபகால படங்களில், குறிப்பாக santhanam படங்களில் சேசுவோட காமெடிகள்லாம் வேற லெவலில் இருக்குது. ரசிகர்கள்லாம் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. santhanamத்தோட ஒவ்வொரு படத்துலையும் கண்டிப்பாக seshu அவர்கள் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட seshu இந்த vadakkupatti ramasamy படத்தை கூட கலக்கு கலக்குன்னு கலக்கியிருந்தார். ஸோ இப்போது ஒரு சோகமான செய்தி என்ன அப்படின்னா, நம்ம seshu அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாரடைப்பு வந்திருக்கு. இப்போது தனியார் ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் அட்மிட் ஆயிருக்காரு. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான எல்லா வேலைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் செலவாகும் அப்படிங்கிறதால இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சேசுவோட நண்பர்களும் lollu sabha டீமும் சேர்ந்து என்ன பண்ணிக்காங்கன்னா, பொதுமக்கள்கிட்டயே வந்து அவரை உயிரை காப்பாற்றுறதுக்கு நிதியை திரட்டிகிட்டு இருக்காங்க. இப்போது பொதுமக்கள்கிட்ட நிதி திரட்டுறாங்க, ஓகே. அதே சமயம் seshu வந்து ஏதோ வந்து யாருக்கும் தெரியாத ஒரு நடிகர்லாம் கிடையாது, உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு நடிகர். குறிப்பாக santhanamத்தோட நண்பர், அது lollu sabha டீம்லேருந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வளர்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது santhanam நினச்சாருன்னா அவருக்கு இந்த 10 லட்சம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட santhanam அவர் வந்து கொடுத்தாரா இல்லையா அப்படின்னே தெரியல. ஏன்னா இப்போ டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட நிதி வசூல் பண்ணுறாங்க. அப்படி நினைக்கும் போதே எல்லோருக்கும் இயல்பாக ஒரு கேள்வி எழுது, என்னன்னா santhanam ஹெல்ப் பண்ண மாட்டாரா, இல்லை நீங்கள் கேட்டு santhanam மறுத்துட்டாரா? ஏன்னா santhanam நான் தரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவங்க வந்து நிச்சயமாக பொதுமக்கள்கிட்ட நிதி வசூல் பண்ணணும் அவசியம் இருக்காரு. ஆனால் அதையும் மீறி இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா santhanam பெருசாக கண்டுக்கலையோ அப்படிங்கிற ஐயம் தான் நம்ம ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை தான் சோசியல் மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா santhanam சேசுவுக்கு ஹெல்ப் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரியே எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.